Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Indian post ஆஃபீஸில் உள்ள ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமான பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் தகவல் தொடர்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த வகையில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 100% கேரண்டியாக நீங்கள் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுடைய பக்கத்தில் உள்ள பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர்கள் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு நபர் தன்னுடைய பெயரில் ஒரே ஒரு PPF அக்கௌண்ட்டை தான் போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது பேங்க்கில் ஓப்பன் பண்ண முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட PPF அக்கௌண்ட்டை தன்னுடைய பெயரில் ஓப்பன் பண்ண முடியாது. அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக ஒரு ஃபைனான்ஷியல் இயரில் 500 ரூபாயை இந்த அக்கௌண்ட்டில் செலுத்தியிருக்கணும். அதிகபட்சமாக 1,50,000 வரைக்கும் ஒரு ஃபைனான்ஷியல் இயரில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இந்த டெபாசிட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ 6 மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் டெபாசிட் பண்ணலாம். ஆனால் குறைந்தபட்சம் 500 ரூபாயாவது டெபாசிட் பண்ணியிருக்கணும். அதிகபட்சமாக 1,50,000க்குள்ளே டெபாசிட் பண்ணலாம். உதாரணமாக முதல் மாதம் நீங்கள் 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த மாதம் உங்ககிட்ட அதிகமாக பணம் இருக்கும் பட்சத்தில் 5000 ரூபாய் கூட நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஸோ இது ஒரு ஃப்ளெக்சிபிள் டெபாசிட் ஸ்கீம். குறைந்தபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,50,000க்குள்ளே எப்படி வேணாலும் டெபாசிட் பண்ணலாம். இன்கேஸ் இந்த குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 500 ரூபாயை ஒரு நிதியாண்டில் நீங்கள் PPF அக்கௌண்ட்டில் செலுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா அந்த PPF account discontinue ஆயிரும். இந்த டிஸ்கண்டினியூ ஆன PPF account மூலமாக எந்த ஒரு லோன் ஃபெசிலிட்டியும் நீங்கள் பெற முடியாது. கூடவே வித்ட்ராவல் ஃபெசிலிட்டியும் பயன்படுத்த முடியாது. இந்த டிஸ்கண்டினியூ ஆன PPF அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 500 ரூபாயை செலுத்தி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். கூடவே டிஃபால்ட் ஃபீயாக ஒரு ஃபைனான்ஷியல் இயருக்கு 50 ரூபாய் நீங்கள் சார்ஜஸாக பே பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.1% வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றியமைப்பாங்க.
அந்த வகையில் புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இந்த ஸ்கீமுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த PPF ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயரினுடைய கடைசி மாதம், அதாவது மார்ச் மாதத்தில் உங்களுடைய PPF அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணுவாங்க. அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் லோன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டில் 25% வரைக்கும் நீங்கள் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். அடுத்து வித்ட்ராவல் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் உங்களுடைய அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டில் 50% வரைக்கும் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து மெச்சூரிட்டி. இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 15 வருடம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 15 வருடத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 15 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. அக்கௌண்ட் மெச்சூரிட்டி ஆகும்போது உங்களுக்கு 3 விதமான ஆப்ஷன்ஸ் வழங்குவாங்க. ஒன்று, இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. இந்த எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன்லையும் 2 விதமான ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஒன்று வித் டெபாசிட் ஆப்ஷன், ரெண்டாவதாக without deposit option. With deposit ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த 5 வருடத்திற்கு இந்த ஸ்கீமை எக்ஸ்டென்ஷன் பண்ணும் பட்சத்தில் எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் நீங்கள் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணும். அதுவே நீங்கள் வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அடுத்த 5 வருடத்திற்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியடில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. எக்ஸ்டென்ஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து உங்களுக்கு வழங்குவாங்க. டிஸ்கண்டினியூ ஆன PPF அக்கௌண்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. கண்டிஷன் என்னென்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 5 வருடத்துக்கு அப்புறம் தான் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ண முடியும். அதுக்கும் ஒரு சில காரணங்கள் கொடுத்துருக்காங்க. லைஃப் த்ரெட்னிங் டிசீஸ் இருக்கும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம், அல்லது ஹையர் எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம். மூன்றாவதாக அயல்நாட்டு குடியுரிமை பெற்று வெளிநாட்டுக்கு போகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அடுத்து death of account holder. In case இந்த ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய லீகல் நாமினி இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி PPF அமௌண்ட்டை மொத்தமாக திரும்ப பெறலாம். இந்த PPF ஸ்கீமில் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் டு பேங்க் அல்லது பேங்க் டு போஸ்ட் ஆஃபீஸ் எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபருக்கான சார்ஜஸாக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ எப்போ வேணாலும் இந்த ஸ்கீமுக்கான நாமினியை நீங்கள் நியமிச்சுக்கலாம். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் டெபாசிட் அமௌண்ட்டில் 1,50,000 வரைக்கும் income tax act under section 80Cயின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய maturity amount completely tax free. அதற்காக எந்த ஒரு வரியும் செலுத்த தேவையில்லை. அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த ஸ்கீமினுடைய குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 500 ரூபாயை செலுத்தி இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 15 வருடத்தில் மொத்த டெபாசிட் அமௌண்ட்டாக 90,000 டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 67,784 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,57,784 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 1,80,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,35,568 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,15,568 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 5,000 ரூபாய் டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 15 வருடத்தில் 9 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 6,77,840 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 15,77,840 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 18 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 13,55,680 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 31,55,680 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 12,500 ரூபாய் டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 22,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 16,94,600 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 39,44,600 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த ஸ்கீமில் அதிகமான ரிட்டர்னை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 1,50,000 ரூபாயை ஃபைனான்சியல் இயரினுடைய முதல் மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 22,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 18,18,210 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 40,68,210 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். கூடவே எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியை பயன்படுத்தி எக்ஸ்டென்ஷன் பீரியடில் வித் டெபாசிட் ஆப்ஷனை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் 1,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 48,18,210 ரூபாய் நீங்கள் செலுத்தியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 18,40,080 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 20 வருடத்திற்கு அப்புறம் 66,58,291 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.